இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய video பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமான வெற்றிலை வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தாங்க. இது வந்து பர்சனலாக நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேனோ அந்த மெத்தட் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் வந்து ரொம்ப வருஷமாக இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னால் வந்து கண்டினியூவாக வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னாலும் நான் வீட்டில் இருக்கும்போது செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பாக வந்து ஈவினிங்கும் மார்னிங்கும் ரெண்டில் ஏதாவது ஒரு டைமு வெற்றிலை தீப வழிபாடு வந்து அவருக்கு நான் பண்ணுவேங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழுங்க, மதியம் ஒன்று டு ரெண்டு, ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எப்போ வேணாலும் பூஜை பண்ணலாங்க, செவன் ஓ கிளாக் உள்ளேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் இப்படி இதே நாளில் தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா நாள்லேயும் எல்லா மாதத்துலேயும் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வந்து நம்ம சாமி கும்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தான் வருங்க. இப்போ வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு நம்ம ஒரு தட்டத்தில் வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்து ஆறு தீபம் போடலாங்க. அப்படி இல்லைன்னா ஆறு வெற்றிலைக்கு நடுவில் ஒரு தீபமும் போட்டு வழிபடலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலையும் போட்டு நடுவில் தான் நெய் தீபம் வச்சு வழிபடுவாங்க. இது எதனால் நான் வழிபட்டுட்ருக்கேன் அப்படின்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப வருஷமாக ரொம்ப மாதமாக தடங்களாகவே இருக்கும் இல்லைங்களா, இது நம்மளால் பண்ண முடியலையே நம்மளுக்கு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து அந்த ஒரு விஷயத்துலேருந்து நம்ம வெளியில் வரணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா, அதை மனசில் நினச்சிட்டு இந்த வெற்றிலை தீபம் போட்டு வந்தீங்க ஒம்பது வாரம் தொடர்ந்து அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான் அந்த தடைகளை நம்மளுக்கு நீக்கி கொடுப்பாருங்க. வெற்றிலை தீப வழிபாட்டோட இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு கடன் சுமை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்மளால் கடன் அடைக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. வழிபடுறதோடு நிற்காம நீங்கள் அந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு தொகையை கடன் யாருக்கிட்ட வாங்கியிருக்கிறோமோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து பாருங்கள். சீக்கிரமாக உங்களோட கடன் எல்லாமே நீங்கள் அடைச்சிருவீங்க. அதுக்கான வழியை வந்து முருகப்பெருமான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கும் இல்லைங்களா, ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகாமல் தள்ளி போயிட்டே இருக்கும் இல்லைங்களா, அவங்கெல்லாம் கூட செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானோட ஆலயத்துக்கு போய் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் நான் பண்ணி பார்க்கலைங்க, எனக்கு அதுக்கான அவசியம் ஏற்படலை, அதனால் நான் அதை பண்ணி பார்க்கலங்க. இது மட்டும் வந்து எனக்கு வந்து செவி வழி செய்தியாக வந்ததை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இடம் வந்து வாங்கிட்டோம், ஆனால் அதில் வந்து வீடே கட்ட முடியல அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லைங்களா எல்லாத்துக்கு. அந்த வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கான பொருள் வந்து ஏதாவது ஒன்று, செங்கல், சிமெண்ட்டு, இல்லைன்னா மணல், ஏதாவது ஒன்றுங்க. அதில் ஏதாவது ஒன்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த வீடு வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு வழியை முருகப்பெருமான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க.
வெற்றிலை தீபம் போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிலையில் பார்த்திங்கன்னா காம்புகளை வந்து கிள்ளிட்டு தாங்க வெற்றிலையை பயன்படுத்தணும். அது எதனால் அப்படின்னா ஸ்ரீதேவி தாயாரோட அக்கா வந்து அதில் குடியிருப்பதாக சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளார வந்து அவங்களோட பேரை கூட உச்சரிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து ஸ்ரீதேவி தாயாரோட அக்கான்னு சொல்கிறேங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா வெற்றிலையை கழுவிட்டு காம்பு நீக்கிட்டு அப்படியே நம்ம வந்து வெற்றிலையை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணக்கூடாதுங்க. முதல்ல வந்து காம்பை நீக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வெற்றிலையை கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சாமிக்கு வந்து யூஸ் பண்ணணுங்க. இது வந்து எங்களோட ஆஃபீஸ் பூஜை அப்போது பேரூர் சிவன் கோவில்லேருந்து வந்திருந்தாருங்க குருக்கள். அவர் வந்து எனக்கு சொன்னதுங்க, இந்த மாதிரி தான் நீங்கள் பயன்படுத்தணுன்ட்டு. அதுலேருந்து நான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறேங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் தெரியுதோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னால் நீங்களும் வந்து அதனால் பயனடைஞ்சிங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு அப்படிங்கிறது காலையில் ஏற்றுவதை விட ஈவினிங் பார்த்திங்கன்னா மறக்காமல் நீங்கள் ஏற்றி வைக்கணும்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய நறுமணம் இருக்கு இல்லைங்களா, நம்ம பஞ்சுத்திரியில் வந்து நெய் விட்டு பஞ்சகாவிய விளக்கு ஏற்றும் போது அதுலேருந்து வரக்கூடிய நறுமணம் வந்து நம்ம வீடு ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம நைட்டு தூங்கும்போது கதவை க்ளோஸ் பண்ணிவிட்டு தூங்கி மார்னிங் எந்திரிச்சு கீழே பூஜை ரூமுக்கு போகிறோம் அப்படின்னா அதோட மனம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதனால் உங்களால் ரெண்டு டைமும் ஏற்ற முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு டைம் ஆச்சு நீங்கள் கண்டிப்பாக பஞ்சகாவிய விளக்கு உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். காம்பு நீக்கின வெற்றிலை வந்து கழுவிட்டு வந்துட்டு வெற்றிலையோட நடுப்பகுதியில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் இட்டு அதுக்கு மேலே நம்ம பூ வந்து வச்சு தாங்க நடுவில் வந்து நெய் தீபம் வச்சுருக்கேன். எப்போவுமே ஒரே தீபம் தான் வச்சு வழிபாடு நடத்துகிறீங்களான்னு கேட்டால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில விசேஷமான நாட்கள் வந்துச்சு அப்படின்னா ஆறு வெற்றிலை மேலே ஆறு தீபம் வச்சு வழிபாடு நடத்துவேங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தீபம் மட்டும் வச்சு வழிபாடு நடத்துவேன். அந்த ஆறு தீபம் வைக்கும்போதும் பார்த்திங்கன்னா நெய் தீபம் தான் போடுவேங்க. நல்லெண்ணெய் தீபமோ இல்லை வேறு என்ன தீபமோ நான் போட மாட்டேங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒம்பது வாரம் பண்ணும்போது ஒத்த தீபம் போடுறீங்க அப்படின்னா ஒரே தீபம் மட்டுமே வந்து ஒம்பது வாரம் தொடர்ச்சியாக போடுங்க. இல்லை நாங்கள் ஆறு தீபம் போடுறோம் அப்படின்னா தொடர்ச்சியாக ஒம்பது வாரமும் ஆறு தீபம் போடுங்க. அந்த மாதிரி தான் வழிபாடு பண்ணணுங்க. நான் வந்து என்னால் ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியறதில்ல, நம்ம வீட்டில் இருக்கிறதில்ல அப்படிங்கிறதுனால நான் வந்து டைம் கிடைக்கும்போது பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு டைம் ஒரு ஒரு விளக்கும் போடுவேங்க. சில டைமில் பார்த்தீங்கன்னா ஆறு விளக்கும் போட்டு இது பண்ணுவேன். ஆனால் ப்ரொசீஜராக நாற்பத்தெட்டு நாள், அதுக்கப்புறமா இருபத்தி ஏழு நாள், இருபத்தி ஒரு நாள், ஒம்பது நாள் இந்த மாதிரிலாம் நம்ம தொடர்ச்சியாக வந்து அவரை வழிபாடு நடத்துகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு தீபம்னா ஒரு தீபம் மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஆறு தீபம்னா ஆறு தீபம் மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் விசேஷமாக இருக்குங்க. ஒரு டைம் ஒரு தீபம், இன்னொரு டைம் ஆறு தீபம் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் அப்படித்தானே பண்ணுறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு வந்து ரெகுலராக வீட்டில் வந்து பூஜை பண்ண முடியலைங்க, அதனால் நான் மாற்றி மாற்றி பண்ணுறேங்க. நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்கன்னா ஒரே மாதிரியே தீபம் போடுங்க, அதுதான் ரொம்ப விசேஷமாக இருக்குங்க.
நீங்களும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீப வழிபாடு நடத்தி உங்களோட எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னு மனசார வேண்டிக்கிறேங்க. Thank you for வாட்சிங். Love you all.